குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லை. இந்த குரு வணக்க நன்னாளிலே குருவாக இருந்து நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய குருமகா சிதானங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி பட்டி படர்ந்து என்னுடைய உரையை தொடங்க விரும்புகிறேன். இந்த குரு வணக்க நாள் ஏன் என்பதை கொஞ்சம் விரிவாக சொல்ல விரும்புகிறேன். வட இந்தியாவிலே பொதுவாக சமண மதம், புத்த மதம், அதே போன்று சீக்கிய மதத்திலே குரு வணக்க நாள் ஒவ்வொரு ஆண்டும் தங்களுடைய குருவை பௌர்ணமி நாளிலே நினைந்து வணங்கும் நாளாகும். இது தொடர்ந்து பல காலமாக நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் செய்தித்தாள்களிலே பார்க்கிறோம். அதே போன்று செவி வழியாகவும் நாம் கேட்கிறோம். இதனால் என்ன பயன் நமக்கு கிடைக்கிறது? மனிதன் என்பவன் ஏதோ பிறக்கிறான், உண்கிறான், வாழ்கிறான், அதே போன்று தன்னுடைய பரம்பரையை அல்லது வழித்தோன்றல்களை உருவாக்கி விட்டு செல்கிறான் என்பதை விட ஒரு மனிதன் எவ்வாறு மனிதனாக வாழ்ந்தான், மனித பண்புகளோடு எவ்வாறு அவன் வாழ்ந்தான் என்பதை நினைவு கூறுவதற்காகவும், அதுபோன்று நல்ல வழியிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி செல்வதற்காகவும் இந்த குரு வணக்க நாளானது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த குரு வணக்க நாளிலே தலைமையுரையாற்ற வந்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த நிர்வாகி, அப்பழுக்கற்ற ஆற்றல் மிக்க ஒரு அதிகாரியாக இருந்து தலைமையேற்க வந்திருக்கக்கூடியவர், எங்களை எல்லாம் ஆபத்திற்கு உதவக்கூடியவராக வந்திருக்கிறார். அவரை ராமலிங்கம் ஐயா அவர்களை இந்த தருணத்திலே வரவேற்பதிலும் அதை போன்று அறிமுகப்படுத்துவதிலும் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்னவென்றால், இந்த பகுதியிலே chief income tax officer C C O என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முதன்மை வருமான வரியாதியாக இருந்து நல்ல வழியிலே பொருளீட்டி தற்பொழுது இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் என்பதை பற்றியெல்லாம் மிக தெளிவாக இந்த மாணாக்கர்களுக்கும் அதே போன்று சமுதாயத்திற்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கிற்காக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெருந்தகையாளர். அவர் கேட்டவுடனேயே வேறொருவர் இங்கு வருவதாக இருந்தது. அவர் இயலாமையின் காரணமாக கேட்டவுடனேயே ஒத்துக்கொண்டு வருவது எங்களுக்கெல்லாம் மிக சிறந்த மகிழ்ச்சி. அவரை வரவேற்பதிலும் அதே போன்று உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, ஞானபாரதி சொல்லின் செல்வர், அதே போன்று கருத்துக்களினுடைய கருவூலம். அவர் வாழ்வியல் நெறிகளை பற்றி மாணாக்கர்கள் அதே போன்று இளம் குழந்தைகள் வாழ்க்கையிலே எவ்வாறான நெறிகளை பின்பற்றி நடக்கின்ற காலங்களிலே அவருடைய வாழ்க்கையானது சிறந்த வாழ்க்கையாக, அமைதியான வாழ்க்கையாக, அமையும் என்பதை பற்றியெல்லாம் உங்களோடு மிகச்சிறப்பாக உரையாடியிருக்கிறார்கள். அதெல்லாம் நமக்கும் பயன்படும், நம்முடைய குழந்தைகளுக்கும் பயன்படும், நம்முடைய பேர குழந்தைகளுக்குமெல்லாம் அது பயன்படக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு உள்ளங்கொண்ட சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் நான் வரவேற்று, அதே போன்று இந்த குரு வணக்கத்திலே மிகச் சிறப்பாக சொல்லுகின்ற பொழுது நம்முடைய தமிழ் இலக்கியங்களிலே நாம் பார்க்கிறோம். இந்த சிலப்பதிகாரத்திலே தொழுமின் தெய்வம் தொழுமின், தொழுந்தபின் தெளிந்தோர் ஆற்று போற்றுமின் என்று சொல்லுகிறார்கள். அதாவது வந்து தெய்வத்தை நாம் தொழ வேண்டும், தெய்வத்தை தொழுது தெளிந்தவர்கள் நாம் தெளிந்தவர்கள் பால் நாம் அன்பை பாராட்ட வேண்டும், அவர்களை போற்ற வேண்டும் என்ப நோக்கிற்காக அது எழுதப்பட்ட ஒரு பாடலாக சிலப்பதிகாரத்திலே வருகிறது. நாம் தெய்வத்தை தொழுகிறோம், தொழுதவர்களை நாம் போற்றுகிறோம். அதே போன்று திருமூலர் சொல்லுகின்ற பொழுது, கொள்ளினும் நல்ல குருவை கொள்ளுக, உள்ள பொருளுடல் ஆவியுடன் ஈக, எள்ளத்தனையும் இடைவிடாது நின்று தெள்ளி அணைய சேவதந்தானே என்று சொல்லுவார். நல்ல குருவை கொண்டு அவர் வழிகாட்டக்கூடிய நிலையிலே நாம் நடக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையெல்லாம் மிகச் சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். இந்த குரு நாள் சற்றொப்ப நான்கு ஆண்டுகள் எங்களுடைய கனவாக இருந்தது. ஒவ்வொருவரையும் நான் பார்க்கின்ற பொழுது சதாசிவ அண்ணா, செல்லப்பண்ணா போன்ற, அதே போன்று ஆறுமுக ஆறுசாமி அண்ணா, அக்கா போன்றவர்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது இது போன்ற ஒரு விழா நம்முடைய தமிழ்நாட்டில் அதுபோன்று நான்கு குரு மரபு காணப்படக்கூடிய நம்முடைய திருமடத்திலே ஏற்படுத்த வேண்டும், நிகழ்த்த வேண்டும் என்று ஒவ்வொரு பொழுதும் விரும்பி கேட்ட பொழுது இந்த நான்கு ஆண்டுகள் முயற்சியின் காரணமாக, குரு அருள் கூடி வந்ததன் காரணமாக இது நடைபெறுகிறது என்பதை கூறி, இதற்கெல்லாம் பல்வேறு வகையிலே உதவிய உங்களுக்கும் இங்கு வந்து இந்த நாளினை சிறப்பிக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி, குரு என்பவர் வெறும் தகவலை மட்டும் தரக்கூடியவர் அல்ல, ஞானத்திற்கு ஒரு வழிகாட்டி, அதே போன்று நமக்கு நல்வழி காட்டக்கூடியவர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த குரு நாளிலே குருவை வணங்கி அந்த நாளினை தொடங்கி அந்த ஆண்டு முழுவதும் நாம் நம்முடைய காலத்தை செலவழிக்கின்ற பொழுது நம்முடைய உள்ளங்களிலே மகிழ்ச்சி, இல்லங்களிலே மகிழ்ச்சி, அதே போன்று நம்முடைய குழந்தைகள், பேர குழந்தைகளுடைய உடல்நல ஆரோக்கியம் போன்றவையெல்லாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நமக்கு வருகிறது என்பது நாம் கண்கூடாக காண்கிறோம். எனவேதான் குருவினை ஒவ்வொரு ஆண்டும் போற்றி வணங்க வேண்டும் என்ற நோக்கிற்காக இந்த ஆண்டு முதல் முதலிலே நம்முடைய சிரவை கௌமார மடாலயத்தில் நான்கு குருமரபுகள் தோன்றி நான்காவது குருமரபாக இருந்து, உங்களுக்கு நான் அவரை பற்றியெல்லாம் சொல்ல விரும்புவதில்லை, அதிகமாக சொல்ல தேவையும் இல்லை.
பரமசத்குருநாதன் திருவடிகளே சரணம் சரணம். தருந்தலை சார் சிரவணமாபுரம் வா.
இவர் நாடறிந்த ஒரு குரு பகவான். அதே போன்று ஐநா சபையிலே உரையாற்றி மிகச்சிறந்த ஒரு நன்மதிப்பை ஈட்டி நம்முடைய மடாலயத்திற்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் நம்முடைய தமிழகத்திற்கும் நற்பெருமை தேடித்தந்த ஒரு இளம் ஞானி. இவரை பற்றி நான் அடிக்கடி சொல்வது என்றால், old end in the young body என்று சொல்வோம். நல்ல மு தலையானது சிரசானது மிகச்சிறந்த அறிவு பெற்ற சிரசு. ஆனால் உடலினுடைய தோளானது யங் ஷோல்டர் என்று மிக இளமையான ஷோல்டர், மிக இளமையான வயதிலே மிகச்சிறந்த ஞானம் பெற்றிருக்கக்கூடியவர். அவருடைய வழியிலே இந்த திருமடமானது பல்லாற்றானும் மிகச் சிறப்பாக சொல்கின்ற பொழுது, இந்த திருமடத்திலே இருக்கக்கூடிய கல்விக்கூடங்கள், இந்த கல்விக்கூடங்களுடைய தாளாளர்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இணைந்து மிகச்சிறந்த அளவிலே இந்த பகுதியிலே கல்வி, நல்ல கல்வியை வழங்க வேண்டும் என்ற நோக்கிற்காக இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த திருமடாலயத்திலே வளாகத்திலே ஸ்பெஷல் ஸ்கூல் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு பள்ளி ஒன்று மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது இந்த தமிழகத்திலே ஒரு மிகச்சிறந்த பள்ளியாக, அதுவும் இந்த ஆட்டிசம் என்று சொல்லப்படக்கூடிய மன பிறழ்வு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தரக்கூடிய ஒரு கல்வி, அந்த கல்விக்கூடத்தை நிர்வகிக்கக்கூடிய அளவிலே நம்முடைய சன்னிதானங்கள் அவர்கள் இந்த ஒரு பரந்த பண்பு, பரந்த மனப்பான்மையோடு அதை செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எவ்விதமான லாபமோக்கு இன்றியும் சமூகம் தழைக்க வேண்டும், சமூகம் சீரோங்கி மாணாக்கர்கள் மேலோங்கி வளர வேண்டும் என்ற நோக்கிற்காகவும் சமுதாயம் தழைக்க வேண்டும் என்ற நோக்கிற்காகவும் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே வந்த குருவுக்கு ஒரு நான் சின்ன வாழ்த்தினை கூறி நீண்ட நேரம் நான் பேச விரும்பவில்லை. அறிவென்னும் ஒளிச்சுடரில் ஆணவம் தன்னை வென்றாய், இறைகள் பெற்று நீ ஈசன் மகன் என்றாய், உமையதன் மைந்தன் பெயர் கொண்டு ஊரார் மனம் வென்றாய், எட்டு திக்கும் வெற்றி கொண்டு ஏடு கலை பயின்றாய், ஐங்கரனின் தம்பி குணை கொண்டு ஒல்கா புகழ் பெற்றாய், ஒள்ளிய உன் மனசாட்சியும் ஒப்புரவால் வள்ளியோடு மணாளனாய் விளங்கும் வன்மையும் வில்லும் அருளாளர் போற்றும் ஆன்மீக பண்பும் பெருமான் குமரகுரு உறையும் இடம். குமரகுரு உறையக்கூடிய இடம் எவ்வகையான இடம் என்றார், அருளாளர் போற்றிடும் ஆன்மீக பணியும் பண்பும் நிறைந்த இடம். அவ்வகையான இடங்களிலே உறையக்கூடிய குரு பகவான் அவர்கள் உறைந்து காணப்படுகிறார், அங்கு வாழ்கிறார். அவர்கள் வாழ்க்கையிலே எல்லோருக்கும் அருள்வாயித்து அருளாட்சி செய்து நல் வினையை பெற்று ஊழ்வினை விளங்கி நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வாழ வேண்டும் என்ற நோக்கிற்காக ஒரு சமுதாய தொண்டை செய்து கொண்டிருக்கிறார். அவ்வகையிலே இவர் சிறந்த கொள்கையும் கருணை பொழியும் கந்தன் பெயர் கொண்டு கந்தனுக்கே தொண்டாட்டும் எங்கள் இனிய குருநாதருக்கு அணுக்க தொண்டர்களின் அங்கம் நிலை தாங்க அடிதொழுது வாழ்த்தும் வணக்கங்கள். என்னுடைய வாழ்த்துக்களைக்கும் வணக்கங்களை கூறி என்னுடைய இடமமர விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.